ஈசனோடு ஓர் இரவு அப்படின்னு இருந்துச்சு. எங்க தோழர்கள் கேட்டாங்க, ஈசனோடு ஓர் இரவு தானா, அப்ப மத்த இரவெல்லாம் பிசாசோடையா? செந்தமிழன் உடைய துணைவியா வந்து செந்தமிழ்ல சாரி சாரிங்க எவ்வளவு கேவலமா பேசினா, ஆங்கிலம் பேசுறத எவ்வளவு இழிவா, இனிமே இவன் தான் தமிழை காப்பாத்த வந்த மாதிரி பேசினானே. பெரியார் பக்கத்துல மயிருக்கு கூட வர முடியாது, கால் தூசு கூட வர முடியாது. பிரபாகர் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அதுக்கு மேல படிக்கல. அவரு அவரு சொல்றாரு, ஆங்கிலம் தெரியாது எவ்வளவு பாதிப்புன்னு நான் உணர்றோம். உலகத்துல வரக்கூடிய நவீன போர் கருவிகள், போர் தந்திரங்கள், விடுதலை வரலாறுகள் எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கு. நாங்கள் எங்களால ஒவ்வொன்றையும் தமிழ தமிழ் படுத்தி மொழிபெயர்த்து படிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அதனால் பின்தங்கி போறோம். ஆங்கிலம் படிக்காதது எவ்வளவு தவறுன்னு நினைக்கிறோம். இன்னும் நேரடியா பிரபாகர் நம்மால கேட்கிறாரு, ஆட்டுக்குட்டி கேக்குது, ஹிந்தி படிக்கலன்னா வடக்கு போய் எப்படி கக்கூஸ் போவீங்க? நீ எப்படி போவியோ அப்படிதான் போவோம். இங்க வர வடநாட்டானா கேட்டுப்பாரு, எப்படா கக்கூஸ் போற, தமிழே தெரியல எப்படி போறேன்னு. அதுக்கு எதுக்குடா மொழி, அதுக்கு எதுக்கு மொழி? அதான் ஒன்னாம் கிளாஸ்லயே ஒரு விரல காட்டினா ஒண்ணு, ரெண்டு விரலா, அதுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற பாஷையே அதுதானே. அது ஆட்டோமேட்டிக்கா போனா உள்ள விடுறான். அது ஆம்பளையா பொம்பளையான்னு படம் போட்டு வச்சிருக்கிறான். படிக்கவே வேண்டாம், அதை பார்த்து போகலாம். இதுக்கு எதுக்கு? அன்னைக்கு இந்தியை எதிர்த்து அதுக்கு அடுத்து அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்திய எதிர் போராட்டம் வீறு கொண்டு எழுந்து நேரு இடத்துல மீண்டும் உத்தரவாதம் பெறாமல் இருந்திருந்தால் நாமும் அமெரிக்காவுல கப்பல்ல விமானத்துல ராணுவ விமானத்துல சங்கிலி போட்டு அனுப்பியிருப்பாங்க. அந்த சமூகம் ஒரு காலத்துல பார்க்க கூடாத சமூகமா வச்சிருந்தோம். ஐயா தான் விருதுநகர் மாநாட்டுல பெரியார் விருதுநகர் மாநாடு சுயமரியாதை இயக்க மாநாடு நடத்துறார். அதுல போர்டு போடுறாரு, என்ன தெரியுமா? நாடார்கள் சமையல்னு போடுறார். அது வரைக்கும் அவங்க பார்க்க கூடாதுன்னு வச்சிருந்தான். அவர்கள் சமைக்கிறாங்க இந்த மாநாட்டுல, அவங்க தான் சமைப்பாங்கன்னு போர்டு போட்டார். அவங்க சமைப்பாங்க, பரிமாறுறவங்க யார் தெரியுமா? ஆதி திராவிடர்கள் பரிமாறுவாங்க, அவங்க தொட்டு பதார்த்தங்களை வைப்பாங்க அப்படின்னு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோவையில் எங்க பார்த்தாலும் ஒரு போஸ்டர், அதுல மேல ஒரே வாசகம், ஈசனோடு ஓர் இரவு அப்படின்னு இருந்துச்சு. எங்க தோழர்கள் கேட்டாங்க, ஈசனோடு ஓர் இரவு தானா, அப்ப மத்த இரவெல்லாம் பிசாசோடையா? தமிழ்நாடே தொலைக்காட்சிக்கு முன்னாடி காத்திருந்தோம். அதுல காவல்துறை மேல எங்களுக்கு கடுமையான கோபம். ஏன்னா நம்முடைய திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் முதல்வர், பெண்களால் போற்றப்படுகின்ற முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள். அது மிக பிரம்மாண்டமான கூட்டம், அனைத்து கட்சி தலைவர்களும் வாழ்த்து பேசுகின்றார்கள். ஏன் காவல்துறை அதுக்கு தெரியலையா? இல்ல ஏதாவது கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறாங்களா? நேற்றுக்கு அந்த காம கொடூரனை ஏன் அவன அவனுக்கான நாளா நேற்று மாத்தி தொலைக்காட்சிகள்லாம் ஊடகங்கள் சும்மாவே அவனுக்கு முன்னாடி நீட்டுவாங்க. நேற்றுக்கு முழுக்க அந்த பக்கம் அந்த காம கொடூரன் திமிரோட பேசுறான். என்னை பத்து நிமிஷம் கழிச்சு வர சொன்னாங்க, ஏன்னா முதல்வர் பேசி முடிக்கட்டும். அதை சொல்லிட்டு அதோட போயிருந்தா பரவாயில்ல. அவன் சொல்றான், நான் வந்தா செய்தி பூரா என் பக்கம் இருக்கும், முதல்வர் பக்கம் செய்தியாளர்கள் போக மாட்டாங்க, கூட்டம் காட்ட மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி நான் எங்களுக்கெல்லாம் கோபம் துடிக்கிறோம். யாரை? பெரியாரை இழிவுபடுத்தினா, திராவிட இயக்கங்களை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா பெரியார போய் இன்றைக்கு பெரியார் எனும் பெரு நெருப்பு, அந்த பெரு நெருப்பு தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை ஒரு தனித்த மாநிலமாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. தனித்த மாநிலமாக. ஐயா இங்கதான் கோயம்புத்தூர்ல தான் கடைசி நிகழ்வு தொடர்ச்சி. அந்த ஒரு மாசம் நவம்பர் மாசம், டிசம்பர் மாசம் ஆஹ் இருபத்தி நான்காம் தேதி மறையிறாரு. அதுக்கு முன்னாடி மாநாடு நடத்துறாரு. டிசம்பர் ஏழு எட்டுல சென்னையில் நடத்துறாரு. இன இழிவு நீங்க அப்படின்னு மாநாடு. அந்த மாநாட்டுக்கான பிரச்சாரத்துக்கு தமிழ்நாடு பூரா வர்றாரு. எந்த வயசுல? தொண்ணூத்தி அஞ்சு வயசுல வர்றாரு. அதுவும் என்ன கொடுமைன்னா, அப்ப கரூர்ல தான் அப்பெல்லாம் அந்த வேன் எல்லாம் கட்டுவாங்க. அப்ப புதுசா ஆசிரியர் வீரமணி நவீனமா அவருக்கான படுகை வசதியோட ஏசி பண்ணி எல்லாம் பண்ணி கட்டணும்னு ஒரு வேன் கட்டி தர்றாங்க. அன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அதுக்கான சாவியை தஞ்சாவூர்ல தங்கம் தங்கத்துல செஞ்ச ஒரு சாவியை பெரியார் இடத்துல கொடுத்து அந்த வேனை தொடக்கி வைக்கிறாங்க. அந்த வேன்ல ஏறுறாரு. ஏறுனா ஆஹ் போய் ஒரு ரவுண்டு ஒரு ஊருக்கு போயிட்டு அடுத்த ஊருக்கு போகும்போது பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறாங்க. ஐயா எப்பவுமே பெட்ரோல் போடும்போது மைலேஜ் எழுதி வச்சுக்குவாரு. முதல்ல முதல்ல எப்ப போட்டோம், எவ்வளவு ஓடிச்சு, இதெல்லாம் கணக்கு கணக்கு எழுதி வச்சுக்குவார். ஒவ்வொரு தடவையும் பெட்ரோல் டீசல் போடும்போது டீசல் போடும்போது போடுவார். அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு விலை பணம் அதிகமாகுது. ஏன்னு டிரைவர்கிட்ட கேட்கிறார். டிரைவர், ஐயா பம்பிட்டு மெதுவா போய், ஐயா இது பெட்ரோல் வண்டியா, நாசமா போச்சு. அவர் டீசல் நினைச்சு வண்டி நினைச்சிருக்கார், பெட்ரோல் அப்ப விலை ஜாஸ்தி. அதனால உடனே வந்து இறங்கிட்டு இந்த வண்டியை மாத்து வேண்டாம். அப்புறம் அந்த வண்டியை கொண்டு போய் திரும்ப கரூர்ல நிறுத்தி டீசல் இன்ஜினா மாத்தும் போது இவர் பயணம் கடைசி கடைசியா வர்றாரு தமிழ்நாடு போறான். அப்ப கார்ல தான் வந்து, வேற வழி இல்லை. அப்ப கா அம்பாஸ் கார்ல வர்றாரு. அந்த அம்பாஸ் கார்ல அப்ப பையாவுடைய எப்படி தெரியுமா வருவாரு, ஒரு பக்கம் சிறுநீர் ஆர்கன் வழியா போக முடியாது. அப்போ டியூப் போட்டு, இப்ப மாதிரி இல்லை, இப்பெல்லாம் எளிமையா அந்த மருத்துவம் வந்து டியூப் போட்டு ஒரு பக்கெட்டை வச்சிருப்பாங்க. சிறுநீர் அதுவா போயிட்டே இருக்கும். பக்கெட்டு கையில தூக்கி தூக்கிட்டு வருவார். பத்தாவதுக்கு இரண்டையா இந்த வியாதியோட தொண்ணூத்தி அஞ்சு வயசுல அந்த அம்பாஸ் கார்ல பின்பக்கத்துல படுத்துட்டே தமிழ்நாடு பூரா வந்தா எப்படி வந்திருக்க முடியும்? இந்த தமிழனுக்காக தமிழ்நாட்டுக்காக அப்படி பயணம் வர்றார். அவர் அவரை பற்றிய அந்த அவர் உலகம் அவருடைய பயணங்களை பற்றி, நேரத்தை பற்றி, பேசியதை பற்றி பல்வேறு செய்திகளை வந்திருக்கு பார்த்திருப்பீங்க. அவ்வளவு சுற்றுப்பயணம். அப்படி வர்ற பெரியார் கடைசியா கோயம்புத்தூர் வர்றாரு. அன்னைக்கு டெல்லியில பாராளுமன்றத்துல காலையில ஆஹ் ஒரு விவாதம். அதுல விவாதத்துல பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரோ வடநாட்டு உறுப்பினர், உள்துறை அமைச்சர் உமாசிங்க தீட்சித்தின் பேரு, அவரை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு கிழவன் தனித்தமிழ்நாடு கேட்டு பேசிட்டு இருக்காரு, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த பேச்சு அன்னைக்கு மாலை முரசு அன்னைக்கு இருந்த பத்திரிகை மாலையில வரும், அதுல வருது. அன்னைக்கு ஐயா வந்து தங்கியிருக்காரு, காலையில வந்துட்டாரு. நாங்க தான் நான் தான் அந்த பேப்பரை வாங்கிட்டு போய் ஐயா கிட்ட பார்த்துட்டு உடனே ஐயா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். ஐயா படிச்சு பார்த்துட்டு அதை மடிச்சு பாக்கெட்ல வச்சுட்டார். வந்து மேடையில் வந்து பேசும்போது ஐயா பேசுறாரு, ஒரு பாராளுமன்றத்துல ஒரு மந்திரி பேசினாராமா, ஒரு கிழவன். அப்ப அந்த பாராளுமன்றத்துல மந்திரி என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, அவரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை, அடுத்த வருஷம் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்றாரு, அதனால அடுத்த வருஷம் உயிரோடு இருப்பாரான்னு சொல்ல முடியாது, அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு திமிரோட அந்த மந்திரி சொல்லியிருக்காரு. அதை பெரியார் சொல்லிட்டு சொல்றாரு அப்படின்னு ஒரு நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு, கவலைப்பட வேண்டாம், நான் இன்னைக்கா உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்றேன், இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், எண்பது வயசுல இருந்தே ஐயா சொல்றாரு, நான் அடுத்த வருஷம் இருப்பனோ இல்லையோ, அடுத்த வருஷம் இருப்பனோ இல்லையோன்னு சொல்லி சொல்லியே தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்படி சொல்லிட்டு சொன்னாரு. எனக்கு தான் வயசாகி போச்சு, என் இயக்கத்துக்குமா வயசாகி போச்சு. இன்னைக்கு அந்த இயக்கத்துக்கு வயசு ஆகலைங்கிறது தான் மைனரு, இன்னைக்கு அந்த வயசுக்கு இயக்கத்துக்கு வயசு ஆகலைங்கிறது தான் மில்டன், இந்த இயக்கத்துக்கு வயசு ஆகலைங்கிறது தான் வீரகுமார் தேரடி, மனோஜ், இங்க இருக்கிற இன்றைக்கு இந்த அமைச்சர் மதிப்புக்குரிய செந்தில் பாலாஜி ஏன் இந்த தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே வழிகாட்டியாக விளங்கி இந்த மாநிலங்கள் பாராளுமன்ற தொகுதிகள் குறையும் என்ற உடனே இந்தியா முழுவதுக்குமான பாதிக்கப்படுகின்ற மாநிலங்களுக்கு எல்லோருக்குமாக ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்து இன்றைக்கு அத்தனை மாநிலமும் அதை பின்தொடர்கின்ற அளவுக்கு ஒரு வீர கர்ஜனை கொடுத்தாரே நம் முதல்வர் ஸ்டாலின். அவர் இளைஞர், பெரியாருக்கு பின்னால் வந்த இளைஞர். அதோடு மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் அடுத்து என்று வருகின்ற போது அந்த சனாதானம், அந்த சனாதானத்தை எதிர்த்து நான் என் பாரா இதெல்லாம் போய் ஹைகோர்ட்ல வந்து கேட்கின்ற போது கூட ஆ பேசினேன் அப்படின்னு ஒத்துக்கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர். அது பெரியாருக்கு பின்னால் இந்த இயக்கம் சாகாது. இந்த இயக்கம் பெரியார், நாம தான் பெரியார் செத்து போயிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பார்ப்பனர்களும் சங்கி கூட்டமும் பெரியார் உயிரோடு இருக்க நினைச்சிட்டு இருக்கான். அதனாலதான் துடிக்கிறான், அதனாலதான் அவர் கைக்கூலியை வச்சு பேச வைக்கிறான், கைக்கூலியை வச்சு பேச வைக்கிறான். அந்த கைக்கூலி மத்தவங்க பேசும்போது உயர கர்ஜனை கத்துவான், இன்னும் கை தட்டுவான், சிரி பக்கத்துல பார்த்து சிரிச்சுக்குவான், அவனே சிரிப்பான், எதுக்குன்னு தெரியாது. அவன் சிரிச்சானா கூட இருக்கவங்களா சிரிக்கணும். ஒரு மாசமா பெண்களா வச்சிட்டு இருக்கிறான், ஒரு மாசமா. அந்த கைக்கூலி நேற்றுக்கு அந்த வீட்டுல போய் துப்பாக்கி பிடிக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் போய் சோதனை பண்றாரு, வர்றாரு. மனைவி வந்து செந்தமிழன் உடைய துணைவியா வந்து செந்தமிழ்ல சாரி சாரிங்க, செந்தமிழ்ல சாரி சாரிங்க, எவ்வளவு கேவலமா பேசினான். ஆங்கிலம் பேசுறத எவ்வளவு இழிவா, இனிமே இவன் தான் தமிழை காப்பாத்த வந்த மாதிரி பேசினானே. ஆ பெரியார் வீட்டுல எல்லாம் ஐயா எவ்வளவு ஏன் ஐயா அதெல்லாம் பேசினார் சொன்னார்னு தயவு செய்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்றைக்கு இந்த வலைதள போராளிகள் தான் இவங்கெல்லாம் நாள்தோறும் வலைதளத்துல போராடிட்டு இருக்காங்க எதிரிகளோட. இன்னைக்கு அதை கருத்தாக கொண்டு வர வந்திருக்காங்க. இந்த வாய்ப்புல இந்த கருத்துக்களை நீங்க எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு. ஐயா எதுக்காக ஒவ்வொன்னுலையும் ஒவ்வொன்னுலையும் சொன்னாரு, வீட்டுல வேலைக்காரர்களோட ஆங்கிலத்துல பேசு, குழந்தையோட பேசும் போது கூட ஆங்கிலத்துல பேசு அப்படின்னு. இப்போ பெரியாரை ஏதோ பெரியார் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி, பெரியார் பக்கத்துல மயிருக்கு கூட வர முடியாது, கால் தூசு கூட வர முடியாது.
இதை பத்தி எல்லாம் பெரியார் என்னைக்கு கவலைப்பட்டதே இல்லை. ஓ அப்பனை மாப்போசி எல்லாம் பார்த்தவர் தான் பெரியார். அப்ப மாப்போசியை பார்த்தவர் தான் பெரியார். ஆங்கிலத்துல பேசு அப்படின்னு சொன்னா அதை சொல்றான், பெரியார் தமிழுக்கு விரோதமாக பேசினார், ஆங்கிலத்துல பேசினார். நீ தலைவர்னு சொல்லி நேற்று கார்ல வச்சுக்கிட்டு கார்ல உலகத்தின் ஒப்பற்ற கொரில்லா இயக்க போராட்ட விடுதலை வீரன் தலைவர் பிரபாகரன் அவருடைய படத்தை நேற்று வச்சுக்கிட்டு வர்ற காப்பாத்திக்கிறது. உண்மையிலேயே விடுதலை புலிகள் மட்டும் இருந்தா வா தம்பி கொஞ்சம் நாட்டுக்கு வந்துட்டு வான்னு கூப்பிட்டு இருப்பாங்க. உண்மையா நடந்திருக்கும், உண்மையா நடக்கும். ஏன்னா இங்க மைனர் சொன்னார்ல, அவங்க சட்டமே அதுதான், சட்டமே அதுதான். என்ன நடக்குது தெரியுமா? ரெண்டுக்கு தான் மரண தண்டனை. என்ன எதுக்குன்னா பெண்களை பாலியல் துன்புறுத்தல் எந்த வகையில் நடந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் பத்து வருஷமா விசாரிச்சுட்டு இருக்க மாட்டான். பத்து வருஷமா இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. ஆனா அங்க அந்த பெண் வந்து சொன்னாவே போதும், பாதிக்கப்பட்ட பெண் சொல்லி நிரூபிச்சாவே போதும், ஒரே ஒரு தோட்டாதான் அவங்களுக்கு செலவு. அதே மாதிரி சாதியம், சாதி சொல்லி எந்த வகையிலாவது தீண்டாமை என்ற வந்தால் அதுக்கு மரண தண்டனை. ஆனா இவன் பேசுறான், பெண்கள் எப்படித்தான் அந்த பெண்கள்லாம் பக்கத்துல இருக்காங்க தெரியல. இவர் அதிபர் ஆனா அதிபர்னு வேற பட்டம், எத்தனை பட்டம் தெரியல, மத்தவங்களெல்லாம் அப்பா அப்பாங்கிறான், இவர் அதிபர் அதிபருங்கிறார். இந்த அதிபர் அதிபர் ஆனா சிங்களத்தில், அதாவது அதை விட இன்னும் ஐயோ நமக்கு நினைச்சா கொதிக்குது. தலைவர் பிரபாகரன் இவனை நம்பி விட்டுட்டு போனாராம். நாளைக்கு அவர் வந்து கேட்டா என்ன சொல்றதுங்கிறான், வந்து கேட்டா என்ன சொல்றதுங்கிறான். இவ்வளவு நடிப்பு அது தெரிஞ்சுதான். எப்போ இவ்வளவு வசனம் தொடங்குறான் தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அங்க தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்ல இருக்கு, ஆனாலும் களத்துல இல்ல தெரிஞ்சுக்கிட்டு தலைவர் பிரபாகரன் இல்லை என்பதை தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு பில்டப், இவ்வளவு செய்திகள், சாப்பிட்டதுக்கு ஆமக்கறி, ஆம போட்டு எல்லாம் நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். நானும் பதினஞ்சு நாள் அவரோட இருந்தேன். அவர் இருக்கும்போதுதான், தலைவர் பிரபாகரனோட பேசிட்டு இருக்கும் போதுதான் அவர் சொன்னாரு, தமிழ்நாட்டுக்கு வந்ததால, தமிழ்நாட்டில் இருந்ததால எந்த அளவுக்கு திராவிட இயக்கத்தினுடைய பற்றுதலாளர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை தலைவர் பிரபாகரன் சொல்ல கேட்டோம். என்ன தெரியுமா அவர் சொன்னாரு, அண்ணா நான் படி, அவர் அவர் பெரியார் மாதிரிதான், அவரும் பெரியார் மூணாம் கிளாஸோ நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, பிரபாகர் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அதுக்கு மேல படிக்கல அவரும். அவரு சொல்றாரு, ஆங்கிலம் தெரியாது எவ்வளவு பாதிப்புன்னு நான் உணர்றோம், ஆங்கிலம் இல்லாததுனால. ஏன்னா இந்த ஆங்கிலத்துலதான் போர்க்கலைகள் எல்லாம் இருக்கு, உலகத்துல வரக்கூடிய நவீன போர் கருவிகள், போர் தந்திரங்கள், விடுதலை வரலாறுகள் எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கு. நாங்கள் எங்களால ஒவ்வொன்றையும் தமிழ தமிழ் படுத்தி மொழிபெயர்த்து படிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அதனால் பின்தங்கி போறோம். ஆங்கிலம் படிக்காதது எவ்வளவு தவறுன்னு நினைக்கிறோம். இன்னும் நேரடியா பிரபாகரன். அப்ப தலைவர் பெரியார் எவ்வளவு ஒரு தீர்க்க தரிசனமா எதிர்காலத்துல நமக்கு உலகம் முழுவதும். அதனாலதான் இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து துரத்தப்படுகின்ற இந்தியர்கள்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லை, ஒருத்தன் கூட தமிழன் இல்லை. அத்தனை தமிழனும் படிச்சுட்டு பட்டம் வாங்கி அமெரிக்கா நிறுவனங்களால் அழைக்கப்பட்டு போனவங்க. அங்கேயும் துரத்தப்படுறவங்க யாரு தெரியுமா? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ஊருக்காரன், ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ஊருக்காரன் அவங்க தான் இங்கிருந்து வர்றான். அவனுங்க இன்னும் சொல்ல போனா இங்க நிறைய சொல்லணும், நிறைய பேசணும். இப்ப வரக்கூடிய வடநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த இளைஞர்கள் மேல நாம புறா ஆத்திரப்படவே கூடாது, பரிதாபப்படணும், உண்மையிலேயே பரிதாபப்படணும். காரணம் என்னன்னா, அவங்க பூரா இங்க வர்றது நம்ம அவங்களால் நாம் பலன் அடைகிறோம். அவங்க இல்லைன்னா இவ்வளவு பெரிய மாபெரும் மேம்பாலங்கள் பார்க்கிறோம். இந்த ஆட்சியில எங்கு பார்த்தாலும் கட்டுமானங்கள் சிறப்பா நடக்குது, நடந்துகிட்டு இருக்க. அத்தனைக்கும் உடல் உழைப்பு கொடுப்பவர்கள் அவங்க வட மாநில இளைஞர். எல்லா க இரும்படிக்கிற தொழிலிருந்து எல்லா தொழிற்சாலைகளும் அவர்கள் தான். உடனே முதலாளிகள் பொத்தாம் பொதுவா சொல்லிடுவாங்க, நம்ம தமிழ்நாட்டு பசங்களுக்கு இந்த வேலைக்கெல்லாம் வர்றது இல்லை, சோம்பேறிங்க, தண்ணி போட்டு படுத்துக்கிறாங்க, வேலைக்கு வர்றது இல்லை. உண்மை அல்ல, அது அல்ல. நம்ம இளைஞர்கள் யாரும் சோம்பேறி அல்ல, நம்ம மாணவர்கள் யாரும் குடியார்கள் அல்ல, எல்லாரும் படிச்சுட்டாங்க. அங்கிருந்து வர்றவனுக்கு படிப்பில்லை. அங்கிருந்து வர்ற இளைஞர்களை தயவு செய்து நீங்க அவங்களோட பேசி பாருங்க. வடக்கிலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் பேசி பாருங்க, அவங்களுக்கு தமிழ் புரியும். நம்ம இங்க சொல்றான்ல மும்மொழி, தந்திரமா தந்திரமா பார்ப்பனர்கள் தந்திரசாலிகள். அண்ணாவுடைய ஆரியமாய புத்தகம் விற்கிது, வாங்கி பாருங்க எவ்வளவு தந்திரசாலிகள்னு. முதல்ல இந்திய நேரடியா நுழைச்ச ராஜாஜி இப்ப அதையே எப்படி கொண்டு வர்றான்? மூணு மொழி, மூணு மொழி, மூணு மொழி படிச்சுக்கோ. நமக்கு அது நிறைய பேசிட்டாரு, முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அந்த மூணு மொழியில என்னன்னு சொல்லல, இப்ப சொல்லல. வேணா மலையாளம் படிச்சுக்கோ, தெலுங்கு படிச்சுக்கோ, எல்லாம் சரிதான். பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போனாதான் தெரியும். மலையாளத்துக்கு வாத்தியார் இருப்பாரா, தெலுங்குக்கு வாத்தியார் இருப்பாரா, ஹிந்திக்கு மட்டும்தான் இருக்காரு. வேணா ஹிந்தி படி, அவ்வளவுதான், கட்டாயமா படிக்க வேண்டும் அந்த நிலை. ஆனால் அவனுக்கு அப்படி அல்ல, ஒரே மொழி தான், ஹிந்தி தான். அது கூட படிக்கலைங்க. இங்க வர்றவன் ஆயிரக்கணக்கில் வர்றான். தயவு செய்து அவங்களோட பேசி பாருங்க. அவனுக்கு அவன் ஏதாவது இங்க வர்றமே ரயில்ல வந்துகிட்டே இருக்கான், தினந்தோறும் ரயில்வே ஸ்டேஷன்ல பாருங்க ஆயிரக்கணக்கில் இறங்குறான். அவன் ஏன்னா தமிழ் படிச்சுட்டா வர்றான், இங்க பொழைக்க போகணும்னு தமிழ் படிக்கிறானா? அங்க யாராவது அண்ணா அங்கதான் ஆட்டுக்குட்டி இங்க தமிழ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கா உத்தரப்பிரதேசத்துலயும் பீகார்லயும், நீ தமிழ்நாட்டுக்கு போக போற, தமிழ் படிச்சுட்டு போ, தமிழ் படிச்சுட்டு போன்னு அண்ணாமலை எங்கேயாவது பிரச்சாரம் பண்றாரா? இல்லையே. எப்படி வர்றான்? நம்மால கேட்கிறாரு, ஆட்டுக்குட்டி கேக்குது, ஹிந்தி படிக்கலன்னா வடக்கு போய் எப்படி கக்கூஸ் போவீங்க? நீ எப்படி போவியோ அப்படிதான் போவோம். இங்க வர்ற வடநாட்டானா கேட்டுப்பாரு, எப்படா கக்கூஸ் போற, தமிழே தெரியல எப்படி போறேன்னு. அதுக்கு எதுக்குடா மொழி, அதுக்கு எதுக்கு மொழி? அதான் ஒன்னாம் கிளாஸ்லயே ஒரு விரல காட்டினா ஒண்ணு, ரெண்டு விரலா, அதுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற பாஷையே அதுதானே. அது ஆட்டோமேட்டிக்கா போனா உள்ள விடுறான். அது ஆம்பளையா பொம்பளையான்னு படம் போட்டு வச்சிருக்கிறான், படிக்கவே வேண்டாம், அதை பார்த்து போகலாம். இதுக்கு எதுக்கு அவன்? நாம தமிழை பத்தி இங்க ஐயா அடுத்து நிறைய பேச போற, அவர் தமிழை பத்தி எவ்வளவு உயர்வா சொல்லுவோம். தமிழ் படிச்சா அண்ணா தான் சொன்னாரு. அண்ணா சொல்லும் போது பேச்சுல அண்ணா பேச்ச கேளுங்க, நிறைய யூடியூப்ல வந்துட்டு இருக்கு. ஆனா அங்க பார்லிமெண்ட்ல சொல்லும் போது ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு, நீங்க வேணா மூணே மாசத்துல ஹிந்தி படிச்சுக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். அண்ணா மறுக்கல, ஆமா படிச்சுக்கலாம், மூணு மாசத்துல படி அப்படின்னாராம். ஒரு நம்ம ஆளுகெல்லாம் அண்ணா எப்படின்னா அதுக்கு மேல படிக்கிறதுக்கு அது ஒண்ணும் இல்லை.
அதுக்கு மேல படிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. தமிழ் படிச்சா படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொல்காப்பியத்துல தமிழ்நாட்டிலேயே அறிஞரா இருக்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் தான். தொல்காப்பியத்துல வேற யாராலையும் அந்த அறிவு இல்லை, படிக்க முடியல. காரணம் அவ்வளவு கொட்டி கிடக்குது, படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட மொழியை இங்க வந்து நீங்க த மும்மொழின்னு திணிக்க வர்றான். கேட்டா ஐயா அப்போ அதுக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு வந்தா உடனே இவன் வந்துடுறான் காமுகன். இனிமேல் அவனை பத்தி எதுங்க காமுகன்னே சொல்லலாம். காமுகன் வர்றான் குறுக்க வந்து பெரியார் தான் இந்திக்காக போராடினாரா, அதுக்கு முன்னாடி யாரும் போராடலையா? அவருக்கு துணைக்கு இன்னொரு துணை காமுகர் ஒருத்தர் சேர்ந்திருக்கார். அவர் பேரெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அவரு அதுக்கு முன்னாடி பெரியாரெல்லாம் இங்க போராடல. அவரோட பெரியாருக்கு முன்னாடி மறைமலையடிகள் போராடினாரு, மூ திருவிக்கா போராடினாரு, கியாப்ப விஸ்வநாதன் போராடினாரு. அடி அதுக்கு பெரிய இவங்களும் இவங்க சொல்றதுக்கு முன்னாடியே, இதுக்கு முன்னாடியே குடியரசு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்தது. காங்கிரஸ் இருக்கும் போதே பெரியார் குடியரசு பத்திரிகை நடத்துறார். அந்த குடியரசு பத்திரிகையில பேரறிஞர் அண்ணா துணை ஆசிரியர் இருந்திருக்கார் ஈரோட்ல. அந்த குடியரசு பத்திரிகையில முத்தமிழர் கலைஞர் எழுதிட்டு இருந்திருக்கார், பணியாற்றி இருக்கார். அந்த குடியரசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே இருபத்தி ஒன்பதுல ஆனந்தர்னு ஒருத்தர் தனித்தமிழ்நாடு எதிர்ப்பு பண்றார், இந்திய எதிர்த்து பேசுறாங்க. முப்பத்தெட்டுல இந்திய எதிர்ப்பு வந்த போது பெரியார் தான் நாம மட்டும் நடத்தினா மக்கள் போய் சேராது, சைவ மக்களை கூப்பிட்டு நடத்தலாம், சைவ மதத்தை சார்ந்தவர் நடத்தலாம்னு சொல்லி மறைமலையடிகளையும் திருவிக்காவையும் அழைச்சு கூட சேர்த்துக்கிட்டு நடத்துறாரு. ஆனா உண்மையிலே அவங்க தான் முன்னோடி அப்படின்னு என்ன செத்து போனவங்களதான் பேசுவான். யாரெல்லாம் செத்து போயிட்டாங்களோ அவங்களால துணை கலைப்பான், உட கூட இவனும் இருக்கிற மாதிரி சொல்லுவான், சேர்த்திக்குவான். அப்போ பெரியார் நாம அதிகமா பார்க்கல, படிக்கல, இது எல்லாமே இதுக்கெல்லாம் அவன் இவ்வளவு பேசுறதுக்கு யார் யார் காரணம்னா நாங்க தான் காரணம், நாங்க தான் காரணம். ஒண்ணு அவனை மேடை ஏத்துந்த ஒண்ணு, ரெண்டாவது இந்த கருத்தை தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து பரப்பாதால் பெரியாரை பற்றி நூறு சதவீதம் மக்களுக்கு அறிய முடியாமல் இருந்த காரணத்தால் தான் இஷ்டத்துக்கு அவன் கதை விடும். அப்ப ஐயா சைவ மக்களை எல்லாம் அழைச்சி மாநாடு கூட்டும் போதுதான் மறைமலையடிகளை கூப்பிடுறாரு, திருவிக்காவை கூப்பிடுறாரு, கியாப்ப விஸ்வநாதன் கூப்பிடுறாரு. இவங்களை வச்சு மாநாடு அவங்களெல்லாம் மாநாட்டுல பேசுறதுக்கு மட்டும்தான் பண்றாரு. இயக்கமா நடத்தும் போது பெரியார் நடத்துறார். அதனால அப்போ அரசுக்கு தெரியும், முப்பத்தெட்டுல அரசுக்கு தெரியும் என்னதான் வந்து இவங்க பேசினாலும் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு அவருக்கு தெரியும். அதனால பெரியார பிடிச்சி ஜெயில போடுற, திருவிக்காவை போடல, மறைமலையடிகளை போடல, பெரியார போடுறான். ஆறு மாசம் ஜெயில. இப்படி இந்தி எதிர்ப்புக்கு இப்படி எல்லாம் வந்தது வரலாறு. இந்தி எதிர்த்தது. அன்னைக்கு இந்தி எதிர்க்காமல் இருந்திருந்தா, அன்னைக்கு இந்தியை எதிர்த்து அதுக்கு அடுத்து அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வீறு கொண்டு எழுந்து நேரு இடத்துல மீண்டும் உத்தரவாதம் பெறாமல் இருந்திருந்தால் நாமும் அமெரிக்காவுல கப்பல்ல விமானத்தை, ராணுவ விமானத்துல சங்கிலி போட்டு அனுப்பியிருப்பாங்க. நமக்கு அதுதான் கதியா. ஆங்கிலம் நமக்கு இல்லாம போயிருக்கு. ஹிந்தி இருந்திருந்தா இந்த இப்போ மைஸ் கர்நாடகமும் ஆந்திராவும் கேரளாவும் நம்மை பார்த்து ஆதங்கப்படுறோம், கர்நாடகாவில வேதனைப்படுறோம். மும்மொழி மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டதுனால நீங்க தப்பிச்சிட்டீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம், நாங்கெல்லாம் ஹிந்தி படிக்க தொடங்கிட்டோம், ஹிந்தி தெரியுது எங்களுக்கெல்லாம். தெரிஞ்ச காரணத்தாலேயே மத்திய அரசிலிருந்து வரக்கூடிய, ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய விளம்பரங்கள் எல்லாம் இந்தியில வருது. நீங்க ஹிந்தி தெரியாத மாநிலமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஆங்கிலத்துல கொடுக்கறான் அல்லது தமிழ்ல கொடுக்கறான், நீங்க புரிஞ்சுக்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, அங்கே இப்போ அவனுடைய மொழி கர்நாடக மொழி, ஆந்திர மொழி சிறுக சிறுக அழிஞ்சு நேற்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னாரே அது போல இருபத்தி ஆறு மொழிகள் வட மாநிலத்தில அழிஞ்சு போச்சு. இருபத்தி ஆறு மொழி. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம மாநிலத்துல சினிமா, தமிழ் சினிமாவில சூப்பர் ஸ்டார்னா எல்லாத்துக்கும் தெரியும் ரஜினிகாந்த். கேரளாவில கேட்டா மம்முட்டி அல்லது மோகன்லால் சொல்லுவீங்க. ஆந்திராவில சொல்லுவீங்க, கர்நாடகத்துல. பீகார்ல யார் சூப்பர் ஸ்டார்? பீகார்ல ஒரு மொழி இருக்கு, ஒரிசால ஒரிய மொழி இருக்கு, மராட்டியத்துல மொழி இருக்குது. அங்கெல்லாம் யார் சூப்பர் ஸ்டார் சொல்லுங்க? சொல்ல முடியாது. மராட்டியத்துல மராட்டிய மொழி தனி, ஒரிய மொழி தனி, எல்லா அந்த மாநிலத்துக்கெல்லாம் தனித்தனி மொழி இருக்கு. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்தி கத்துக்கிட்டு இந்தி பொதுமொழி ஆன பின்னாடி சினிமா கூட அந்த மாநிலத்தில அந்த தேசிய இனத்துக்கு மொழி இருப்பு இருக்கின்றே தவிர இலக்கியம் இல்லை, சினிமா இல்லை. மராட்டியத்துல மராட்டிய மொழியில சினிமா இல்லை, ஒரிய மொழியில சினிமா இல்லை. சினிமா இல்லாதனால சினிமா நடிகர்களும் அந்த மொழியில இல்லை, அதனால சூப்பர் ஸ்டாரும் இல்லை. எப்படி ஒளிஞ்சு போச்சு பாத்தீங்களா? இப்படித்தான் நமக்கும் ஏற்படும். அதனாலதான் துடிக்கிறோம். அதனால்தான் நமக்கு ஒண்ணு இந்தி மேல வெறுவு. அதுக்கு என்ன பேசுறதுக்கு எவ்வளவு வேணும், எவ்வளவு மொழி வேணும்? இப்ப வரலையா வடநாட்டுக்காரன் முழுக்க? முதலாளிகள்லாம் இந்தி அவனோட பேசலையா? டீ கடைக்காரர் இந்தி அவனோட, டீ கடையில இந்தியில எவ்வளவு வாசகம் வேணும், இந்தியில எவ்வளவு வாசகம். அதுல ஒரு வாசகம் நம்ம எல்லாத்துக்குமே ரயில்ல போற எல்லாத்துக்கும் தெரியும், சாயா சாயாங்கிறது எல்லாத்துக்குமே. அதே மாதிரி பத்து விதமா டீ இருக்கு. கட்டஞ்சாயா, சர்க்கரை இல்லாம சாயா, அல்லது எலுமிச்சம்ப சாயா, இப்படியான அதுக்கு வேணும்னா இந்தியில பத்து வார்த்தை கத்துக்கலாம். நாம கத்துக்கிறத விட அவன் தமிழ்ல கத்துக்கிறான் முதல்ல. அதை கேட்டு அவனுக்கு தேவை, அவன் கத்துக்கிறான். இப்படி தேவைக்கு எது வேண்டுமானாலும் நம்ம மூளை இருக்கு பாருங்க, எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கும். ஆனால் தேவை தேவை கட்டாயப்படுத்தும் போது நாம் அது குழந்தை பருவத்தில் அது திணிக்கின்ற போது நாம் அதை ஒரு திணிப்பாக மொழி என்ற பெயரிலே ஒரு பண்பாட்டு படையெடுப்பு கலாச்சாரம் ஒளி ஒழிக்கப்பட்டு சமஸ்கிருதம் அடுத்து வரும். சமஸ்கிருதம் முதல்லயே கலந்து கலந்து வந்து இப்ப பாத்தீங்கன்னா திராவிட இயக்கம் வந்த பின்னால் தான் இங்க தலைவர் அவர்களே உச்சரிப்பு திராவிட திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பெரியார் அண்ணா வந்த பின்னாடி வந்தது. அதுக்கு முன்னாடி அங்கர்சான் அவர்களே அந்த தலைவருக்கு தலைவர் அவர்களேன்னு சொல்ல மாட்டான், சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. பொக்கிசுதார், பொருளாளர் பொக்கிசுதாரம்பா. இப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் நமஸ்காரம், என்ன காரமோ நமஸ்காரம், வணக்கம்னு வராது. இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருந்தது. எப்படி அதெல்லாம் மாறி நமக்கு பெயர்களிலே கூட பெயர்ல கூட இசு புசு நிறைய இருந்துச்சு. பார்த்தா கேசவன் வச்சிருக்கு. கேசவன்னா என்னன்னு தெரியும், இதுதான் கேசவம். அப்ப அதுல வேற ஆதி கேசவன், பழைய மயிராண்டி சமஸ்கிருதத்துல. விசாலம், விசாலம்னா குண்டு. ஒரு பொம்பளைய பார்த்து விசாலமா இருக்கேன்னு சொன்னா ஒத்துக்குமா? விசாலம்னு பேரு. இந்த மாதிரி சமஸ்கிருதத்துல அது வந்து நுழைஞ்சி நம்ம பேரை எல்லாம் மாத்தி, அதை மாத்தி திராவிட இயக்கம் வந்து அன்பழகன், வீரமணி என்றெல்லாம் பெயர் மாற்றுவதற்கு அவங்க எல்லாம் அப்பா அம்மா வச்ச பேர் வேற. இயக்கத்துக்கு வந்த பின்னாடி எல்லாருமே தமிழ் பெயர்களாக இங்க வந்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஐயா கௌதமனுக்கு பெரியார் வைத்த சீர்காழி கோவிந்தராஜனுக்கு கூப்பிட்டு அவருக்கு இடம் இல்லைங்கிறதுனால தனியா ஒரு கச்சேரி நடத்து அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்து மேடை போட்டு பாட சொன்னார். ஐயா நான் பக்தி பாடதான் பாடுவேன், பாடியா எனக்கு நீ இசை நடத்தினா போதும், நீ பாடணும் அவ்வளவுதான். அதுல என்ன பாடுறேன்னு எனக்கு முக்கியம் இல்லை, தமிழ் பாடு, தமிழ்ல பாடு, நீ பாடு. அதே மாதிரி உணவகங்கள், உணவகம் போற பாப்பா மட்டுமே வச்சிருந்தான். நம்ம ஆட்கள் உள்ள போக முடியல. நான் அதுலயும் சுத்தமா போனா இந்த காம கொடூரம் இருக்கா பாருங்க. இன்னைக்கு நேற்றைக்கு அந்த வீட்டுக்குள்ள அது இன்ஸ்பெக்டர் போறாருன்னு உடனே அதுக்கு அங்கிருந்த செக்யூரிட்டி அதுக்கு ஒரு உடனே பார்ப்பன தன்மைக்கு உள்ள ரொம்ப பாப்பா விளையாடு. உடனே ஒரு மீம்ஸ் போடுறான், ஜாதி சொல்லிட்டாங்க, ஜாதி சொல்லிட்டாங்க. அங்க ஜாதியே சொல்லல, எப்படி எல்லாம் கோத்துடுறான். அப்படி வரும்போது அந்த சமூகம் ஒரு காலத்துல பார்க்க கூடாத சமூகமா வச்சிருந்தான். ஐயா தான் விருதுநகர் மாநாட்டுல பெரியார் விருதுநகர் மாநாடு சுயமரியாதை இயக்க மாநாடு நடத்துறார். அதுல போர்டு போடுறாரு, என்ன தெரியுமா? நாடார்கள் சமையல்னு போடுறார். அது வரைக்கும் அவங்க பார்க்க கூடாதுன்னு வச்சிருந்தான். அவர்கள் சமைக்கிறாங்க இந்த மாநாட்டுல, அவங்க தான் சமைப்பாங்கன்னு போர்டு போட்டார். அவங்க சமைப்பாங்க, பரிமாறுறவங்க யார் தெரியுமா? ஆதி திராவிடர்கள் பரிமாறுவாங்க, அவங்க தொட்டு பதார்த்தங்களை வைப்பாங்க அப்படின்னு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அந்த இப்போ சொல்றாரு பாருங்க, நீதி கட்சியில கியாப்போ விஸ்வநாதன் இருந்தாரு, அவங்க இருந்தாங்க, அவங்க தான் போராடினாங்கன்னு. அவங்க எல்லாம் அந்த மாநாட்டுக்கு வரல. என்னன்னா அவங்க மேட்டுக்குடி கொஞ்ச காலம் ஐயாவோட இருந்தாங்க. இந்த ஜாதியை தீண்டாமை எதிர்த்து பெரியார் குரல் கொடுத்த உடனே அவங்களா ஒதுங்கி அப்படி உணவுக்காக போராடி ஒவ்வொன்றுக்கும் எது எதுக்கெல்லாம் இசை கச்சேரி. நாதஸ்வர வித்வான் சிவக்கொழுந்துன்னு ஒருத்தர் காரைக்குடியில ஒரு கல்யாண வீட்டுல வாசிக்கிறார். அவ வாசிக்கும் போது அவன் வேர்க்கும், அதுக்காக ஒரு துண்டு வச்சிருக்காரு, அதை தோல்ல போட்டிருக்காரு துடைக்கிறதுக்கு. அந்த துண்டை எடுத்து மோஞ்ச துடைச்சிடுறார், தோல்ல போட்டார். துடைக்கும் போது தோல்ல போட்டார். உடனே முன்னாடி இருந்த அது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த சமூகத்தை, மேட்டுக்குடி சமூகத்தை சார்ந்தவங்க, சிவக்கொழுந்து அந்த துண்டை எடு, எங்களுக்கு மரியாதை குறைவா இருக்கு எடு அப்படின்னு. இது அந்த கூட்டத்துல பட்டுக்கோட்டை அழகிரி அந்த கூட்டத்துல இருந்திருக்கார். உடனே ஐயா கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி நடந்துருச்சு ஐயா. உடனே ஐயா கேட்கிறார், அந்த சிவக்கொழுந்துக்கு ஒரு கச்சேரிக்கு எவ்வளவு பணம்? உடனே ஐயா சொல்றார், இவர் கேட்டு சொல்றாரு, நம்ம அஞ்சா அழகிரி சொல்றாரு, ஆயிரம் ரூபா வாங்குறாரு ஐயா, வர சொல், நம்ம ஆயிரம் ரூபா கொடுப்போம், தோல்ல துண்டு போட்டு பாடணும்னு நிபந்தனையோட கூப்பிட்டு வா, தோல்ல துண்டோட ஒரு கச்சேரி நடத்தினார். தோழர்களே, திராவிடர் கழகமும் திராவிட இயக்கமும் திமுகவும் பாத்தீங்கன்னா நெடுஞ்செழியன் தாவ தவள தவள துண்டு போட்டிருப்பார். தலைவர் கலைஞர் பெரிய துண்டு போட்டிருப்பார். தலைவர்கள்லாம் பெரிய பெரிய துண்டு போட்டிருப்பாங்க. அப்பெல்லாம் சோ எல்லாம் கிண்டல் பண்ணுவான். ஆனா அந்த துண்டு போடுவதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு சமூகம் ஒரு காலத்திலே நம் தோல்ல துண்டு போடக்கூடாது இருந்த காரணத்தால் இந்த துண்டை போட்டுக்கிட்டு வருவோம் அப்படின்னு ஒரு கலாச்சார மாற்றத்தை, சமூக மாற்றத்தை நேற்றைக்கு தேர் நேற்றைக்கு வைகுண்டருடைய விழா, பிறந்தநாள் விழா, அந்த வைகுண்டர் பெரியாரை போன்ற சீர்திருத்தவாதிகள் அவரு தலையில துண்டு கட்டுறதுக்குன்னே ஒரு அமைப்பு தொடங்கி அது இன்னைக்கு ஒரு மதமா மாறிடுச்சு, அவர் கடவுளாக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் இந்த சமூகம் இருந்த இடத்துல தான் பெரியார். இது மாதிரி நிறைய சொல்லலாம், நீங்க வாங்கி புத்தகங்கள் நிறைய இருக்கு, வாங்கி பாருங்க. இன்னும் ஐயாவும் பேசுவார், பொறுமையா இருந்து அமைச்சர் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களும் உரையாற்றி இந்த செய்திகளை நீங்கள் எல்லோருமே கேட்கணும், நாம கொண்டு போகணும். அரசியல்ல வெறும் அரசியல் பணி மட்டுமல்ல, சமுதாய பணியும் நமக்கு உண்டு. அதை நாம் இந்த மக்களிடத்திலே தெளிவாக கொண்டு போனால்தான் அடுத்த தலைமுறை வாழும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் என்று.